ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொதுவாக கணவனை இழந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மீதான ஒரு சமுதாய பார்வை அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், ஒரு கணவனை ஒரு பெண் இழந்துட்டா அவ மேலே சமுதாயம் பார்க்கக்கூடிய பார்வை என்னவா இருக்குன்னா, அவளால் துணை இல்லாமல் வாழ முடியாது, அவள் நிறைய பேர்கிட்ட தவறான பழக்கங்களும் தவறான விஷயங்கள்லையும் ஈடுபடுவா, அவளால் அந்த செக்ஸுன்ற ஒரு உணர்வுகள் அதிகமாக இருக்கும், அது இல்லாமல் அவளால் வாழ முடியாது, ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறதுனால நிறைய பேர் கூட ஃபினான்ஸுக்காக வேண்டி தொடர்புல இருப்பா, இப்படின்றதான கண்ணோட்டம்ன்றது இன்னைக்கும் சமுதாயத்துல இருந்துட்டு தான் இருக்கு, என்னைக்கில இருந்தோ இருந்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஆனா ஒரு மனைவியை இழந்த கணவன் மேல இது மாதிரியான பார்வைகள்லாம் இருக்கா அப்படின்னா ரொம்ப சாதாரணமா பார்க்கப்படுது. அவனுக்கு வேற ஒரு பெண்ணுடைய பழக்கம் இருந்தா கூட ரொம்ப இயல்பா தான் இந்த உலகம் பார்க்குது. அவனுக்கு தான் பொண்டாட்டி இல்லையே, அதனால பழக்க வழக்கம் வச்சிருந்திருக்கலாம் அப்படின்லாம் கூட பேசுறாங்க. ஆனா ஒரு பெண்ணை பத்தி அப்படி இயல்பா யாரும் எடுத்துக்கிறது இல்லை. அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, அதனால அவ கேரக்டர் சரியில்லாதவளா தான் இருப்பா. அந்த ஹஸ்பண்ட் இல்லாததுனால அவ ஒருத்தர் கூட தொடர்புல இருந்தாலும் அதுவுமே தவறுன்னு பார்க்கக்கூடிய உலகம். ஆனா அதே ஆண்களுக்கு நடக்கும் பொழுது அதை ஒரு தவறான கண்ணோட்டத்திலே ரொம்ப இயல்பா பிராக்டிக்கலான விஷயம் தானே. அப்போ ஒரு ஆணுக்கு செக்ஸுன்றது இயல்பான விஷயம், அது மனைவி விட்டு பிரிஞ்ச ஆணா இருந்தா அது இயல்பா அவனுக்கு கிடைக்க வேண்டியதுன்னு பார்க்கக்கூடிய இதே சமுதாயம் அந்த பெண்ணுக்கும் அது இயல்பா கிடைக்க வேண்டிய ஒண்ணுதான். அதற்காக அவ என்ன பண்ணுவா, அதனால ஒரு தொடர்புல இருக்கலான்னு இயல்பா எடுத்துக்கக்கூடிய சமுதாயம் இன்றளவுலையும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா ஒரு கணவனை இழந்த பெண்ணுடைய மனசை தான் இன்னைக்கு நான் இங்கே திறந்து பேச போறேன். நிறைய பெண்களை நான் மனநல ஆலோசனையில சந்திச்சிருக்கேன். அதுல மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் சொன்ன சில விஷயங்களை தான் நான் இங்க எடுத்து இந்த சமுதாயத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஸோ சமுதாயத்தினுடைய பார்வை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி மாத்துறதோ திருத்துறதோ முடியாத காரியம்னு நான் இங்க சொல்லுவேன். ஸோ காலம் காலமா பெண்களுடைய விஷயங்கள் இப்படிதான் பார்க்கப்படுது இல்லையா? ஆனா ஒரு பெண் கணவனை இழந்த பெண்ணுக்கு தான் இந்த நீடு இன்னைக்கு இருக்கா? கணவனோட இருக்கிற பெண்களுமே இன்னைக்கு தவறு செய்யறாங்க, இயல்பா நடக்குது, அதனால குடும்பங்கள்ல பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி மனைவி இருந்தும் தவறு செய்யக்கூடிய ஆண்களும் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம தவறு இல்லைன்னு நினைச்சுக்கிறோமா? தவறா பேசுறது இல்லை. குடும்பத்துல இருக்காங்கன்னா அவங்கள மேல அவங்க மீதான பார்வைன்றது அவ்வளோ ஒரு தவறானதா யூகிக்கப்படுறது இல்லை. ஆனா இங்க கணவனை இழந்த பெண் ஒருத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கணவனை இழந்து 3 குழந்தைகளை கூட சமாளிக்கிறாங்க, 4 குழந்தைகளை கூட வளர்க்குறாங்க. அவங்களுடைய தலையெழுத்து கணவர் இறந்து போவாரு அப்படின்ற சூழ்நிலைய அவங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அதை தாண்டி அந்த ஃபினான்ஸுன்ற ஒரு விஷயத்த கூட அந்த பெண் எடுத்து தன்னுடைய கையில எடுத்து எப்படியாவது உழைச்சு சம்பாரிச்சு அந்த பிள்ளைகளை காப்பாத்தணும் அப்படின்ற தைரியம் 2 மடங்காகுது. அவங்களுடைய மனநிலைமை கணவன் இறந்ததுக்கு அப்புறம் மனசு தைரியம் விட்டு போகுதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. பெண்கள் ஆண்களை விட 2 மடங்கு தைரியமான ஆட்களாக மாறுறாங்க கணவனை இழந்ததுக்கு அப்புறம். ஃபினான்ஸுன்ற ஒரு விஷயத்த ஒருத்தனை தேடி வச்சுக்கிட்டு தனக்கு துணையா வச்சுக்கிட்டு தான் தான் பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்ற நிர்பந்தம் வரக்கூடாது, வந்துடக்கூடாதுன்றதுலையும் நிறைய பெண்கள் போராடி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி சொந்த பந்தங்கள் கூட கணவன் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் ஆகுது. சொந்த பந்தங்கள் கூட கடமைக்கு தான் வந்து நிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ குழந்தைகளை முழுக்க முழுக்க ஒரு சிங்கிள் பேரண்டா பார்க்கக்கூடிய நிலைமை நிறைய பெண்களுக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல சொல்லலான்றதை விட அந்த நெஜம் வந்து என்கிட்ட சொல்றாங்க அப்படின்றது தான் நெஜம். அதை தாண்டி அவங்களுக்கு பிசிக்கல் நீட் அப்படின்றது பெருசா இல்லை. என் கணவர்கிட்ட நான் ஒரு 15 வருட வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னா செக்ஷுவலி என்னுடைய கணவர் என்னை அவ்வளோ திருப்தியா வச்சிருந்தாரு. அவரோட 30 வருட வாழ்க்கை வாழ்ந்த ஒரு திருப்தியை நான் 15 வருஷத்திலேயே அடைஞ்சிட்டேன். எனக்கு வேற ஆண்கள் மீதான ஈர்ப்போ ஈடுபாடோன்றது பெருசா இல்லை. ஆனாலும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கணுமா, அவசியம் தானா அப்படின்னு என் மனசு கேக்குது. அதை தாண்டி குழந்தைகளை எப்படியாவது ஃபினான்ஷியலா காவந்து பண்ணிடுவேன் அப்படின்னு கூட எனக்கு தோணுதுன்னுலாம் சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயம் அவங்க மனசுல என்ன, அந்த பெண்கள் மனசுல இருக்கு தெரியுமா? தன்னை அணைக்கிறதுக்கும் தன்னை அன்பா அரவணைக்கிறதுக்கும் ஒரு அழகான ஒரு கட்டிப்பிடிப்பும், ஒரு தனக்காக ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற ஒரு தைரியம் மனசுல, ஒரு ஆறுதல் அப்படின்ற ஒரு அரவணைப்பு, தொடுதல், ஒரு பாசமான ஸ்பரிசம், ஒரு கை அணைப்பு, ஒரு கை கொடுத்துக்கு கை கோத்துக்கிட்டே போகக்கூடிய ஒரு உறவு, இப்படின்ற விஷயம்லாம் வாழ்க்கையில மிஸ் ஆகுதே, அதை யார்கிட்ட போய் நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு பெரிய தவிப்பு, ஏக்கம் அப்படின்றத நான் உணர்ந்தேன் அவங்க கூட பேசும் பொழுது. கணவனை இழந்த பெண்களோட பேசும் பொழுது என்னதான் என்னுடைய குழந்தைகளை நான் எப்படியாவது காவந்து பண்ணிடுவேன்னு தோணுனா கூட, இரவுல தனியா படுத்து தூங்கும் பொழுது பிள்ளைகள்லாம் தூங்குனதுக்கு அப்புறமும் எனக்கு ஒரு துணை பக்கத்துல படுத்திருந்தா நல்லா இருக்குமேன்ற அந்த உணர்வு, அது வந்து ஒரு ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் இணைவதில் இருக்கக்கூடிய இணக்கம் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம முடிவு பண்ணிட முடியாது. அவங்களுடைய உணர்வுகள் ஒரு தொடுதல், ஒரு ஸ்பரிசம், ஒரு அரவணைப்பு, ஒரு பாசம், தனக்கான ஒரு துணைக்கிட்ட தனக்கு நைட்ல கூட எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனக்கான துணைகிட்ட பேசிட்டு இருக்கிறது, கை கோர்த்து எங்கேயாவது நடந்து போறது, இது மாதிரியான விஷயங்கள் ஒரு சின்ன வாழ்க்கையிலேயே நமக்கு சின்ன வயசுலயே நமக்கு விட்டு போச்சு. இன்னும் லாங் டிரைவ் இந்த வாழ்க்கையை வாழணுமே, ஒரு துணையே இல்லாம நான் தனியா நடக்கணுமே, அந்த தன்னுடைய வாழ்க்கை பாதையில தனியான ஒரு பயணத்தை நான் எந்த ஒரு துணையுடைய கையும் இல்லாம நான் இப்போ என்னுடைய கைகளையே நான் கோத்துக்கிட்டு நான் தன்னம்பிக்கையோட போகணுமே அப்படின்ற ஏக்கம் இருக்கு. ஆனாலும் போக முடியும்ன்ற தைரியம் இருக்கு. ஆனா அதை தாண்டி அவங்களுக்கு என்ன ஒரு நிர்பந்தம் வருது தெரியுமா? நிறைய திருமணம் கணவர் கூட இருக்கிற பெண்களுக்கே சில தொந்தரவுகள் வருது இல்லை. கணவன் இல்லாத பெண்களை வந்து ஒரு ஆண் வந்து கண்டிப்பா அப்ரோச் பண்ணாம இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ரோச் பண்ணும் பொழுது, தவறான விஷயங்களுக்கு அப்ரோச் பண்ணும் பொழுது இவங்களுக்கு அந்த தவறான விஷயம் வேண்டும்னு இல்லை, அதை தாண்டி தனக்கான இந்த தேவைகள் பூர்த்தி அடையுமா, தனக்கு அன்பா பேசுவாரா, அரவணைப்பா பேசுவாரா, தன்னோட அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு ஆறுதலா ஒரு அனுசரணையா ஒரு பெரிய ஒரு அப்பா ஸ்தானத்துல, ஒரு அண்ணன் இருக்கக்கூடிய ஸ்தானத்துல, தனக்கு கணவரே இருந்து ஒரு துணையா நம்ம கிட்ட ஒரு ஆறுதலா பேசுனா எப்படி இருக்குமோ அந்த ஸ்தானத்தெல்லாம் ஒருத்தர் பூர்த்தி பண்ணுவாரா அப்படின்னு தனக்கு அப்ரோச் பண்றவங்க கிட்ட நம்பி பழகி ஏமாறுறாங்கன்னு சொல்றேன். அப்புறமா தான் தெரியுது தன் கணவருக்கு ஈக்குவலா யாருமே வர முடியாது. தான் திருமணம்னு ஒரு விஷயத்த முடிச்சு அங்கீகாரத்தோட ஒரு கணவரோட வாழ்ற வாழ்க்கைய எந்த ஒரு ஆணாலையுமே கொடுக்க முடியாது ப்ராக்டிக்கல் லைஃப்ல அப்படின்னு ஒரு பெண் உணரும் பொழுதுதான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான்னு சொல்றேன். இது ஆண்களுக்கே நடந்தா கூட அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆண்கள் செக்ஸுக்காக ஒரு பெண்ணிட்ட ஒரு தொடர்புல இருந்துட்டு கூட அதை மறந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா ஆணுடைய தேவைன்றது அங்க செக்ஸ் அப்படின்றது மட்டுத்தினோட முடிஞ்சிடும். ஆனா ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட முதல்ல இந்த அன்புன்ற விஷயம், அரவணைப்புன்ற விஷயம்லாம் ஒரு ஆண் அதிகமா அளவுக்கு அதிகமா கொடுக்குறான்றப்போ அவனோட இணையர்தல், உடற்கூறு மூலமா இணையிறது அப்படின்ற ஒரு விஷயத்த அவ ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல. ஆனா அந்த உடற்கூறு, அந்த செக்ஸ் அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்த்து தான் நம்ம கிட்ட பழகியிருக்கான். ஸோ அதை நம்ம கொடுக்கல, நம்ம கிட்ட அனுபவிச்சாச்சுன்னு உடனே அந்த முக்கியத்துவம் குறையுதுன்னு உடனே அந்த பெண்ணுக்கு மனசு விட்டு போயிடுது. நிறைய பெண்கள் இன்னைக்கு அப்படிதான் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பெண்கள் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னைக்கு நம்ம தனியாதான் வாழணுன்ற ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வந்துட்டோமோ, இந்த வாழ்க்கையை ப்ராக்டிக்கலா கொஞ்சம் யோசிச்சு பார்த்து உங்களை இன்னும் பலப்படுத்திக்கணும் மனதளவுலன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஒவ்வொருத்தரையுமே உங்ககிட்ட அப்ரோச் பண்றவங்களெல்லாம் நீங்க எக்ஸாம்பிளுக்கு ட்ரையல் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்குமே ட்ரையல்ல தான் போயிட்டு இருக்கோம். ஒரு திருமணம்னு முடிஞ்சு ஒரு அங்கீகாரத்தோடைய ஒரு சமுதாயத்துக்கு முன்னாடி இவர் என்னுடைய கணவர், நான் அவருடைய மனைவின்னு வாழக்கூடிய வாழ்க்கையில தான் நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள்ன்றது ஒரு 80% முழுமையடையும். ஸோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு ஜஸ்ட் லைக் that உங்களை அனுபவிக்கலான்னு வரவங்க கிட்ட நீங்க இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதுல ஏமாற்றம் மட்டும்தான் அடைய முடியும்னு இந்த இடத்துல சொல்றேன். ஸோ கணவரை இழந்த பெண்ணோ இல்லை கணவரோடு நீங்க இருந்த பெண்ணோ கணவரை தாண்டி இன்னொருத்தர்கிட்ட உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயம் எல்லாம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறதுன்றது ஒரு காணல் நீர் மாதிரிதான், ஒரு மாயை மாதிரிதான். கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இந்த பாலும் புளிக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிட்டு அதுல இருந்து வெளியில வந்து உங்களை நீங்களே தைரியப்படுத்திக்கிட்டு ஆறுதல் படுத்திக்கிட்டு போகக்கூடிய நிலைமைதான் என்னைக்குமே பெண்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கையில நல்ல நிலைமைன்னு சொல்லுவேன். நன்றி.